சொந்தம் எது சொந்தம்?
எனக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்காங்க. வர 15ஆம் தேதி கல்யாணம். நீ வரணும்.
கேள்விப்பட்டேன் அகிலா, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நீ கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ள ஹேண்டிகேப்டுன்னு கேள்விப்பட்டேன். எனக்கு எந்த மன வருத்தமும் இல்லை. அகிலா சம்மதிச்சிருக்கான்னா அதுல எந்த தப்பும் இருக்காது. உன்னோட கல்யாணத்துக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
நீ என்னை வாழ்த்துறது உண்மையா இருந்தா கண்டிப்பா என் கல்யாணத்துக்கு வரணும்.
இல்லை அகிலா, என்னால வர முடியாது. நான் வந்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்துற மாதிரி இருக்கணும். என்னதான் யாருக்குமே பிடிக்காது அகிலா.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் இங்கே வந்தது அப்பா அம்மாவுக்கு தெரியாது. ஆனால் நீ கல்யாணத்துக்கு வந்தா உன்னை யாரும் வெளியே போன்னு சொல்ல மாட்டாங்க. நீ வருவேன்னு நான் எதிர்பார்க்குறேன். வருவில்ல? நீ வருவேன்ற நம்பிக்கையோட நான் புறப்படுறேன்.
சந்தோஷமான செய்தியோட வந்திருக்க, சாப்பிட்டுட்டு போமா.
இருக்கட்டும்மா.
எங்க வீட்டில் சாப்பிட்றதுக்கு நீ தயங்க வேண்டாமா. கார்த்திக் எங்க வீட்டுக்கு வந்ததுலேருந்தே நாங்க எல்லாம் சைவமாயிட்டோம்.
ஐயோ, நான் அதுக்காக சொல்லலை. இன்னொரு வாட்டி வரும்போது கண்டிப்பாக சாப்பிட்றேன். நீங்களாம் கல்யாணத்துக்கு வந்துடணும். வரேன்.
சார், உங்கள் நம்பர் 503 தானே?
என்ன? ஆமாம்.
5 6 7 8 கூட்டினா 8 வருதே, உங்களுக்கு ராசியாக இருக்கா?
உனக்கு ராசி இல்லையா?
ஆமாம் சார்.
ஆஹா. எட்டை கிண்டல் பண்ணுறியா நீ? உன்னை 8ஆம் தேதி தான் நாங்கள் கோர்ட்டுக்கு கொண்டு போக போகிறோம். உனக்கு 8 மாதம் ஜெயில் தண்டனை வாங்கி தரேன்.
Sir sir inspector sir, உங்கள் பொண்ணு மகேஸ்வரி கல்யாணம் ஆகி 6 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் 3 மாதமாக முழுகாமல் இருக்காங்க போல் இருக்கே.
என்னடா அதை எப்படி கண்டுபிடிச்ச நீ?
உங்கள் சித்தப்பாக்கு லெட்டர் எழுதுறீங்களே, அதை வச்சு தான்.
ஏண்டா நான் இங்க எழுதிட்டு இருக்கிறேன், அதை எப்படி கண்டுபிடிச்ச நீ?
உங்கள் விரல் அசைய வச்சே நீங்கள் என்ன எழுதுறீங்க நான் கண்டுபிடிச்சிருவேனே.
ஐயோ, பேனாவோட அசையை வச்சு எழுத கண்டுபிடிக்கிறியா?
ஆ
டேஞ்சரான ஆளு நீ, முன்னாடி உட்காந்து எழுதக்கூடாது.
203 203 இங்கே வாங்களேன்.
என்னையா பொண்டாட்டியை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற?
ஆமாம், உங்களுக்கு எத்தனை சம்சாரம்?
எனக்கு எத்தனை சம்சாரம் இருந்தா உனக்கு வசதி?
ஏன் வசதியை விடுங்க, உங்கள் வசதியை பற்றி சொல்லுங்கள். உங்களுக்கு 2 சம்சாரம்னு கேள்விப்பட்டனே.
உனக்கு எப்படி தெரியும்?
இந்த கூட்டினா 8 வருமே, அந்த ஆள் தான் சொன்னான் எட்டப்பேன்.
ஓ, அவன் சொன்னானா? அவனை வந்து கவனிச்சுக்கிறேன். அதுக்கு என்ன இப்போ?
இல்லை, உங்கள் நிலைமை நினச்சா ரொம்ப பாவமாக இருக்குது சார். ட்ரெஸ்ஸை பாருங்கள், எவ்வளோ கந்தரகோலமாக வச்சுருக்கீங்க. அயன் பண்ணுறதுக்கு கூட நேரம் இல்லையா சார்? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன், இந்த வாஷிங் அலோன்ஸை வாங்கி என்ன சார் பண்ணுறீங்க?
ஏய் போடா. ஏண்டா ஒரு போலீஸ்காரனை பத்தி பேசுற பேச்சாடா அது? ஏதாவது பேச நான் கருத்து பண்ண ஜாக்கிரதை. யாரா அந்த அகிலா? உன் லவரா?
அப்படிலாம் சொல்லாதீங்க சார். அகிலா வாழ வேண்டிய பொண்ணு.
நல்லா வாழட்டுண்டா, நான் வேணான்னு சொல்றேன். ஆனா என்ன உறவன் தான் கேட்டேன். அந்த அகிலா உனக்கு அக்காவா இல்ல அம்மாவா?
அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாது சார். சார், நான் அகிலாவையும் வேதமாமியும் பார்க்கறதுக்காக தான் இந்த ஊருக்கு வந்தேன். அதுக்குள்ளே என்னை பிடிச்சி உள்ளே வச்சிட்டீங்க.
அந்த அகிலாவுக்கு ஃபோன் இருக்கா?
அகிலாவுக்கு ஃபோன் இல்லை, ஆனால் வேதமாமி ஆற்றுல ஃபோன் இருக்குது.
என்ன நம்பர்?
வேதமாமி ஆற்று ஃபோன் நம்பர்.
ஹலோ,
நான் பூந்தமல்லி போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன். அங்கே அகிலா இல்லை வேதமாமின்னு யாராவது இருக்காங்களா?
வேதமாமி தான் பேசுகிறேன். என்ன விஷயம்?
இங்கே பட்டபின்னு ஒருத்தர் பிடிச்சி வச்சிருக்கிறோம். அவன் உங்கள் பேரையும் அகிலா பேரையும் சொல்லிட்டு இருக்கிறான். பெரிய கேடிஆர் பாம்போல இருக்குது. அவனுக்கு தெரியுமான்னு விசாரிக்கத்தான் இப்போ நான் ஃபோன் பண்ணேன்.
ஆ, பட்டம்பி யாருன்னு எனக்கு தெரியாது. ஃபோனை வச்சிடுறேன்.
யாரும்மா போன்ல?
பூந்தமல்லி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோனடி. பட்டம்பியை பிடிச்சி வச்சிருக்காளாம். என்னையும் அகிலாவையும் தெரியும்னு சொல்லியிருக்கான். அவனை தெரியுமான்னு கேட்டா நான் தெரியாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை பட்டுன்னு வச்சுட்டேன். தொல்லை விட்டுச்சு வா.
மாமி, ஹலோ,
மாமி, நீங்கள் பட்டமே தெரியாதுன்னு சொல்கிறீங்க. அவன் திரும்ப திரும்ப உங்களுக்கு தெரியும்னு சொல்கிறான். அடிக்கடி அகிலா அகிலா பிணாத்திட்டு இருக்கிறான். அங்கே அகிலா இருக்காங்களா?
நான் அகிலா தான் பேசுறேன். நீங்க யாரு?
நாங்கள் அந்த பட்டம்பியை பூந்தமல்லி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருக்கிறோம். நீங்கள் வந்தீங்கன்னா விசாரணைக்கு வசதியாக இருக்கும்.
பட்டம் எங்களுக்கு தெரிஞ்சவர் தான். இப்போ நாங்க அங்க வரோம். சார் சார், அவரை அடிச்சு கிடிச்சு எதுவும் பண்ணிடாதீங்க சார். Thank you sir.
மாமி, பட்டம்பி போலீஸ் ஸ்டேஷன்.
தெரியும், நான் தான் போனை எடுத்தேன். அவனை தெரியாம சொல்லிட்டு போனை வச்சுட்டேன். நீ வந்துதான் காரியத்தை கெடுத்துட்ட.
என்ன மாமி பாவம் அடிச்சிடாத மாமி.
நிறுத்துடி. உனக்கு கஷ்டத்தை விலை கொடுத்து வாங்குறதே குழப்பா போயிடுத்து. எனக்கு இதுல எல்லாம் சம்மதம் இல்லை. உன் வாழ்க்கையை கெடுக்க பார்த்தா அவனுக்கு போய் இறக்கப்படுறியா? போய் வேலையை பாருங்க. போடிங்கிற.
Good morning sir.
ஸ்டிப்பன் இல்லையா? கிளவி மாதிரி நிக்கிற. பாப்பா என்ன வெயில், என்ன வெயில். யோ ஃபேனை ஏன் ஓடல? யோ 503 ஃபேனை போடியா. யோ வாயங்க. இந்த பட்டம்பி வாயை திறந்து பேச மாட்டேங்கிறான்.
ஆமாம் சார், அகிலா அகிலாங்கிற வார்த்தையை தவிர வேற எதுவுமே அவன் வாயிலேருந்து வரமாட்டேங்குது
அது எப்படியா வரும்? குழந்தைய கொஞ்சம் மாதிரி கொஞ்சறீங்க, பால் தானே கேக்குவான், உண்மையா வரும்? இழுத்து வாய நான் கேட்கிறேன்.
சார். சார் மோசம் போயிட்டோம் சார்.
மோசம் போக நாம் பொம்பளையா?
அது இல்லை சார், பார்க்கறதுக்கு பைத்தியக்கார பையன் மாதிரி இருந்தானே, அவன் பண்ண காரியத்தை பார்த்தீங்களா?
என்னையா பண்ணா?
அத ஜெயில் கம்பி ஆக்ஸா பிளேட அறுத்துட்டு தப்பிச்சு போயிட்டான் சார்.
தப்பிச்சிட்டானா? யோ என் சர்வீஸ்ல பல கொள்ளக்காரன் கொலகாரனை பார்த்துருக்கிறேன். இவன் மோசக்காரனா இருக்கான்யா. பெல்ட்டை கழட்டிட்டேன்ல, யாரையாவது அடிக்காம மாட்ட மாட்டேன்யா.
சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். யாரம்மா நீ?
என் பேர் Akila.
நீதான் அந்த அகிலாவா? அந்த பட்டம்பி உனக்கு சொந்தக்காரனா?
இல்ல சார், தெரிஞ்சவரு.
தெரிஞ்சவனா? பலே கில்லாடியம்மா அவன். லாக்கப் கம்பி அறுத்துக்கிட்டு தப்பிச்சுட்டு போயிட்டான் தெரியுமா உனக்கு?
அப்படியா?
அநேகமா உன் வீட்டுக்கு தான் போயிட்டு இருப்பான். வீட்டுக்கு சீக்கிரமா போ. போயிட்டு வா.
வரேன் சார்.
இதை எதுக்கு அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்க.
சரி sir.
Driver stop.
சார் வணக்கம் சார்.
வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா?
ஆ,
Akila எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ஒன்று பண்ணுங்க, என் கூட வாங்க, உங்களை காரில் ட்ராப் பண்ணுறேன்.
இல்லை இல்லை, பஸ் வந்துடும், நான் பஸ்லேயே போய்க்கிறேன்.
உங்களுக்கு என் மேலே கோவம் ஒன்றும் இல்லையே? நான் Akila விஷயத்தில் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன், அதையெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க.
இதில் கோவிச்சுக்கிறதுக்கு என்ன இருக்குது? யாராருக்கு என்ன தலையில் எழுதியிருக்கோ அதன்படி தான் நடக்கும். Akila கூட கல்யாணம் முடிவாயிருக்கு.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். அகிலாவுக்கு என் வாழ்த்துக்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக சொல்கிறேன்.
யார் சார் மாப்பிள்ள?
அதான் சங்கர் சில்க்ஸ் ஓனரில் சிவசங்கரம் பிள்ளை, அவரோட பெரிய பையனுக்கு பார்த்துருக்கோம்.
ஆ, சிவசங்கரன் சாரோட பெரிய பையனா? அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி கால் கூட.
ஆமாம், ஆனால் டாக்டர்ஸ் கூடிய சீக்கிரம் குணமாயிடும் சொல்லியிருக்காங்க.
ஆ
நல்ல மனுஷங்க, நல்ல குடும்பம். அகிலாவுக்கு அங்கே தானே ஆண்டவன் எழுதி வச்சுருக்கான், அதை யாரால் மாற்ற முடியும்?
சரி சார், நான் கிளம்புறேன்.
சரி.
உங்களுக்கு கல்யாண வேலைங்க நிறைய இருக்கும். அந்த வேலைங்களுக்கு நடுவில் எனக்கு நீங்கள் கல்யாண பத்திரிக்கை வைக்கிறதுக்கு தயவு செஞ்சு மறந்துடாதீங்க.
இல்லை இல்லை, கண்டிப்பாக நான் கொடுப்பேன். நீங்களாம் வந்திருந்து கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணும்.
என்ன சார் இது, நான் நிச்சயமாக வருவேன்.
ஆ, வாங்க.
வரேன் சார். டிரைவர் போலாம். அன்புள்ள வாசுவுக்கு Akila காதலுடன் எழுதி கொண்டது. Akila, உனக்கு கல்யாணமா? எப்படி நடக்குதுன்னு பார்த்துடுறேன். என் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தர மாட்டேன்னு சொன்னல, உன் வாழ்க்கையை இருட்டாக்கி காட்டுறேன்.
மாமி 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 மாமி, ஆபத்து மாமி.
நீயா? அட பாவி, நீ ஏன்டா திரும்பி இங்க வந்த? போய் தொலைடா.
மாமி ஆபத்து மாமி.
ஆபத்தா?
ஆமா மாமி.
என்ன வளர்ற?
மாமி, அகிலாவுக்கு நான் எழுதினேன் லவ் லெட்டர், அது உங்க ஆத்துல இருக்கு. அது யார் கையில கிடைச்சுன்னா பெரிய ஆபத்தாயிடும் மாமி. அகிலாவோட வாழ்க்கையே பாழாயிடும் மாமி. தயவு செஞ்சு அதை எடுத்து கொடுத்துருங்க மாமி. அதுக்காக தான் மாமி வந்தேன். ப்ளீஸ் எடுத்துக்கோங்க
ஓஹோ, இப்பதான் உனக்கு ஞானம் பிறந்திருக்கா? பாவி, படுபாவி. உன்னால மதனுக்கு அகிலாவுக்கு நடக்க இருந்த கல்யாணம் நின்னு போயிடுத்து. இப்ப அவளுக்கு ஒரு நல்ல இடத்துல வாழ்க்கை அமைய போகுது. அதை கெடுத்துறாதடா, கெடுத்துறாத, போய் தொலை.
மாமி. நான் சொன்ன கேளுங்க மாமி. நான் நல்லா மாமி, திரும்பிட்டேன் மாமி.
எப்படி இருந்தாலும் சரி, போ இங்க இருந்து.
மாமி, ஐயா அகிலா, Akila, Akila பயப்படாத Akila, நான் திருந்திட்டேன் Akila, உன்ன மாதிரி இல்லை Akila.
மாமி, நான்
உனக்கு கல்யாணம்னு மாமி சொன்னா கேட்கறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா Akila? உன் கல்யாணத்தை நான் கண்குளிர பார்க்கணும் Akila, பார்த்துட்டு தான் போவேன். மாமி, போலீஸ் என்ன தேடின்னு வருது.
போலீஸா?
ஆமா, நான் உங்க ஆத்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிறேன். யாரா கேட்டா இல்லைன்னு சொல்லிடுக்கோம். ப்ளீஸ்.
வாங்க வாங்க. இப்பதான் Akila கோயில் போயிட்டு வந்தா. இந்தாங்க பிரசாதம் எடுத்துங்க.
இங்க வேத மாமிங்கிறது யாரு?
நான் தான். என்ன விஷயம்?
இந்த பட்டமிங்க வந்தானா?
பட்டம்பியா? என்ன சார் இது? நானே கேட்கணும்னு நினைச்சுன்றதா நீங்க வந்து என்ன கேள்வி கேட்கறீங்களா?
ஏமா Akila அவங்க வரல?
சார், அவ சின்ன பொண்ணு, உங்களை பார்த்து பயந்து போயிருக்கா. அவளை போய் துருவி துருவி கேள்வி கேட்கறீல. நீங்க போலீஸ்காரா அப்படிதான் இருப்பேன். உங்களுக்கு சந்தேகமா இருந்தா எங்க ஆத்த சுத்தி பாத்துருங்க. ஏன் வீண் வம்பு?
போறோம், நான் உங்களை நம்புறேன். வந்தானா எங்களுக்கு மெசேஜ் கொடுங்க, புரியுதா?
கண்டிப்பா போன் பண்ணி விடுறேன்.
ஏன் 503 அவன் இங்க தானே வந்தான், இங்கே இல்லைன்றாங்க. எங்க போயிருப்பான்? யோ பண்ணிட்டு வாயா. ஏயா அவன் இங்க தானே வந்தான்.
சார். ஆமாம் சார், இந்த பக்கம் தான் வந்தா.
எங்க நான் சொன்னது திரும்பி சொல்றியா நீ?
அது இல்லை சார், நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
என்ன அது இல்லை சார்? வாயமாடுறியா? 10 நிமிஷம் நான் கண்டுபிடிக்கல. என் பேரு என்னையா? வாங்க ரிவர்ஸ் வண்டி பின்னாடி அடியா.
டிரைவர், டிக்கியை பூட்டினியா?
பூட்டலங்க ஐயா.
ஏன் பூட்டல? எப்பவுமே டிக்கியை பூட்டிட்டு தான் வரணும். பூட்டு.
சரிங்க.
என்னையா காரை ஷெட்டில் விட்டுட்டு பூட்டிட்டியா?
பூட்டியாச்சுங்க. இந்தாங்க ஐயா சாவி.
அப்புறம் காலையில் 9 மணிக்கெலாம் வந்துடு.
இல்லைங்க ஐயா, அது
என்னையா நேற்று தானே சம்பளம் வாங்கினேன். சச்ச, அதுக்குள்ள தலையை சொறீறியே.
இது என் தங்கச்சி பொண்ணுக்கு கல்யாணம், 2 நாள் லீவ் வேணுங்க ஐயா.
உன்னை நான் டிரைவரை வச்சிருந்தாலும் முக்கால்வாசி காரை நான் தான் ஓன் டிரைவ் பண்ணுறேன். சரி, எப்போ போற?
நாளைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு ட்ரெயினுங்க ஐயா.
சரி, போயிட்டு வா.
ஐயா இன்னொரு விஷயங்க, நம்ம வண்டி ஓவராக டேமேஜ் ஆயிருக்குங்க.
என்ன,
Silencer pipe over smoke, engine ரொம்ப ரேஸ் ஆகுது. அதுவும் இல்லாமல் நான் 2 நாள் லீவில் போகிறேங்க ஐயா. வண்டியை முழுசாக சர்வீஸுக்கு விட்டால் நல்லா இருக்கியா?
நீ எனக்கு டிரைவரா இல்லை நான் உனக்கு டிரைவரா?
இல்லையா, வண்டியோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
அந்த வண்டிக்கு அவ்வளோதான் லைஃப். பேசாம ஏதாவது மலையிலேருந்து உருட்டி விட்டு.
என்னங்க ஐயா எப்படி சொல்கிறீங்க?
அது உனக்கு கஷ்டமா இருக்கா? அப்போ பேசாம பெட்ரோலை ஊற்றி கொளுத்திடு, இன்னொரு கார் வாங்கிக்கலாம்.
அப்போ மெக்கானிக்கை பார்க்க வேண்டாம் ஐயா?
மெக்கானிக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஏதாவது புரோக்கரை பார்த்து நாளைக்கு காலையில் இங்கே வர சொல்லு. 2 நாளில் இந்த வண்டியை தள்ளி விட்டுட்டு வேற ஒரு புது வண்டி வாங்கிக்கலாம்.
அப்போ நாளை காலைல வரப்போ புரோக்கரோட வந்துடுறீங்க. வரங்க ஐயா.
சரி, போயிட்டு வா.
கார் வாங்குறதுலையும் சரி, கார் விற்கிறதுலையும் சரி, நம்ம கைராசியே தனி.
ஆமாய்யா, இது ரொம்ப ராசியான காரு. இதை வாங்கி வைக்கிறது உனக்கு கசக்குதாக்கம், அதான் கேஷோட வந்துட்டியாக்கம். அது சரி, சூட் கேஸ் கொடுத்தியே, அதில் இருக்க பணம்லாம் ஒரிஜினல் பணம் தானே?
என்னையா என்னையா சந்தேகப்படுற? மதன் சாரே எண்ணி பார்க்காம வாங்கிட்டாரு, அப்புறம் நீ என்ன?
என்னையா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை சார், ராசியான காருன்னு டிரைவர் சொல்லிட்டு இருக்காரு.
ஆமாய்யா, ராசியான வண்டி தான். உனக்கு அதிர்ஷ்டம். சாவி.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.